ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த சாண்டா க்ளாஸ் அப்படிங்கிறவர் இந்த கிறிஸ்மஸ் வர்றப்ப எல்லாமே ரொம்ப ஃபேமஸ் ஆவார். அதே மாதிரி சீக்ரெட் சாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க இல்லையா? எப்படி இவர் உருவானார் அப்படின்னா, சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஏடியில் நிக்கோலஸ் அப்படிங்கிறவ ஒரு கிங் இருந்தார். அவர் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே இறை பக்தியோடு இருந்தார். நல்ல பணக்கார வீட்டில் பிறந்த அவர் தனக்குன்னு எதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் உதவணும் அப்படிங்கிற அந்த உணர்வில் தான் இருந்தார் அவர். அவங்க தாய் தந்தை இறந்த உடனே அவருக்கு இருந்த மொத்த சொத்துக்கள் அனைத்தையுமே அவர் எல்லா ஏழைகளுக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணும் அப்படின்ட்டு அவர் ஒரு பச்சை கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ராத்திரியில் போயிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற சாக்ஸுக்குள்ளே காசு பணங்களெல்லாம் வச்சுட்டு வந்துடுவாராம். அடுத்த நாள் எல்லாரும் ஆச்சரியமாக அவங்க வீட்டில் பணம் இருக்கிறத பார்ப்பாங்க. எப்படி பச்சை சேப்பாச்சுருந்தீங்கன்னா, அந்த கோகோ கோலா கம்பெனி வந்து அவங்க கம்பெனி பிராண்டுக்காக அவர் சேப் சேப்பு கலரை போட்டு விட்டு இப்படி தான் சாண்டா கிளாஸுங்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டாங்க. இப்படி தாங்க அவர் உருவானார். இது ஒரு அழகான ஒரு வரலாறு.